ஜெப வீரனாக அல்லது ஜெப வீராங்கனையாக மாறுவது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ஜெபம்ன்றதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஜெபம்ங்கிறது மனிதனும் தேவனும் சந்திக்கிற ஒரு தருணம். தேவனோடு உறவாட, தேவ சித்தத்தை சரியாக புரிந்து கொள்ள, தேவ பலனை பெற்றுக்கொள்ள, தேவனுக்காக வாழ ஜெபம் மிக மிக இன்றியமையாததா இருக்கு. ஜெபத்துக்கு நம்ம இடத்துல எப்ப பார்த்தாலும் நிறைய குறை இருக்கலாம், தடை இருக்கலாம். நம்ம ஜெபிக்கணும்னு நினைக்கும் போது நிறைய தடைகள் வருது. எந்த மாதிரியான தடைகள் வரும்னா, ஜெபிக்கவே முடியாது ஃபர்ஸ்ட். அப்புறம் ஆயத்தமே இல்லாம வழிபோக்காக வந்ததுக்காக ஜெபிப்போம். அப்புறம் தொடர்ச்சியா ஜெபிக்க முடியாது, போதுமாக நேரமே கிடைக்காது ஜெபிக்கிறதுக்கு. ஜெப வேலையில நம்ம ஒரு பக்கம் ஜெபிப்போம், நம்மளுடைய சிந்தை ஒரு பக்கமா இருக்கும். எதற்காக எப்படி ஜெபிக்கிறோம்னு தெரியாம ஜெபிப்போம். ஜெபத்துல செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவோம். இது போதும், இந்த ஜெபம் போதும், நம்ம ரொம்ப ஜெபிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் நிறைய மாதிரி இது மாதிரி சொல்லிட்டே போலாம். வேகமா அவசரமா நம்முடைய காரியங்கள் தேவைகளை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஜெபத்தை முடிச்சிருவோம். இல்லாட்டி சிந்தையை ஒரு இடத்துல வச்சுட்டு பாட்டு மட்டும் பாடிட்டு இவ்வளோ நேரம் நான் ஜெபிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா நம்முடைய வாழ்வுல உன்னதமான உயர்ந்த அனுபவம்னு சொன்னா அது ஜெபம்தான். உன்னதமான செயலே ஜெபம்தான். நம்மை உன்னதத்துக்கு நேராக கொண்டு செல்வது ஜெபமே தான். நம்மை உன்னதமாக மாற்றுவதும் ஜெபம்தான். இதற்கெல்லாம் காரணம், ஜெபம் பண்ணும்போதுதான் ஏசப்பா நம்மோடு இணைஞ்சுக்குவாரு. இப்படிப்பட்ட ஜெபத்துல நீங்க தேறினவனாக மாற, நான் தேறினவனாக மாறணும், ஜெப வீரனாக மாறணும்னா சில காரியங்களை நம்ம தொடர்ந்து ட்ரெயின் பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளாலையும் ஜெப வீரராகவும் ஜெப வீராங்கனையாகவும் மாற முடியும். முதலாவது ஜெபத்துல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனை நம்ம சந்திக்கணும்னு வந்திருக்கிறதுனால அதற்கேற்ற மாதிரி நம்மளை ஆயத்தப்படுத்திட்டு ஜெப அறைக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும். இரண்டாவது, ரொம்ப தாழ்மையோடு இருக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப உயர்ந்தவரை பார்க்க போறோம் இல்லையா, ரொம்ப தாழ்மையோடு இருக்கணும். மூன்றாவது, ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உண்மையா கேட்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பாரு. நாலாவது, பரிசுத்த ஆவியானவரோட உதவி நமக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு நம்ம உண்மையா கேட்கும்போது ஆண்டவர் உதவி செய்வார். அன்பு வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, மேல சொன்ன இந்த 4 காரியங்களையும் நீங்க தொடர்ந்து ட்ரெயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெபத்துல நம்ம நிச்சயமா ஒரு உன்னதமான அனுபவத்தை பெற்றுட்டு ஜெப வீரனாக ஜெப ஜீவியம் செய்ய முடியும். வேதத்துல சீஷன் ஒருவன் ஆண்டவரிடத்துல கேட்பான் பாத்தீங்களா, ஜெபிக்க போதித்தருளும்னு சொல்லிட்டு. அப்படி வாஞ்சியோடு நீங்களும் நானும் கேட்போம்னா நிச்சயமா கர்த்தர் உங்களையும் என்னையும் ஜெப வீரனாயும் ஜெப வீராங்கனையாகவும் மாற்றுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே நம்மை ஜெபத்தில் வழி நடத்துவாராக. ஆமீன்.